ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மழை வாழைப்பழத்தை வச்சு டேஸ்டியாக ஹெல்த்தியாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணலாம். மழை வாழைப்பழத்தில் எக்கச்சக்க ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒரு அகலமான பாத்திரத்தில் அரை கப் ரவை சேர்த்துக்கலாம். 2 கப் வந்து கோதுமை மாவு, அரை கப் அரிசி மாவு, சால்ட் ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கோங்க, சுகரோட டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கறதுக்காக. இப்போ நாட்டு சர்க்கரை ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மழை வாழைப்பழம் வந்து ரொம்ப ஸ்வீட்னஸாக தான் இருக்கும், அதனால நாட்டு சர்க்கரை அளவாகவே போட்டுக்கலாம். இப்போ எல்லா வாழைப்பழத்தையும் தோல் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 6லேருந்து 7 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இந்த வாழைப்பழத்தெல்லாம் இந்த மாவில் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம வாழைப்பழத்தெல்லாம் மசிச்சு மட்டும் ஃபர்ஸ்ட் பிணைஞ்சு எடுத்துக்கலாம். வாழைப்பழத்துல நார்ச்சத்து நிறைய இருக்கு, பொட்டாசியம் இருக்கு. எல்லா வாழைப்பழத்தையும் நம்ம நல்லா மசிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா அரை மூடி திருகுன தேங்காயும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவையும் விட கொஞ்சம் லூஸா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சு வர கிட்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்ல இருக்கட்டும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சிருக்கேன். அதில் எண்ணெய் சூடாகிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம போண்டா போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து இந்த மாதிரி உருட்டி எண்ணெயில் போடலாம். தண்ணி தொட்டுட்டு எடுங்க, அப்போ கையில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையும் போட ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் குக் ஆகட்டும். கொஞ்சம் குக்கான உடனே இன்னொரு சைடு பெரட்டி விட்டு ரெண்டு சைடும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த போண்டாக்கு நம்ம வாழைப்பழம், தேங்காய், கோதுமை மாவு, அரிசி மாவு, நாட்டு சர்க்கரைன்னு எல்லாமே ஹெல்த்தியான ஐட்டம்ஸாக தான் சேர்த்துருக்கோம். மைதா, வெள்ளை சர்க்கரை எதுவுமே நம்ம பயன்படுத்தலை. ஸோ இது ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக இருக்கும். இப்போ நம்மளோட வாழைப்பழ போண்டா ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல குக் ஆயிருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். நம்மளோட டேஸ்டியான வாழைப்பழ போண்டா ரெடி ஆயிருச்சு. எல்லாரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Makkalukupidithavai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.